Credit card வாங்கியிருக்கீங்களா? கட்ட முடியலையா? இந்த வீடியோல வங்கினால அதிகபட்சமா சட்ட ரீதியா உங்க மேல என்ன நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படிங்கறத பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. கிரெடிட் கார்டு பத்தினா உங்களுடைய பயமும் குழப்பமும் முழுமையா நீங்களா. கிரெடிட் கார்டு வாங்குறதுக்கு முன்னாடி பிளாங்க் செக் நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா சட்ட ரீதியா நிறைய சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அப்படி எதுவுமே இல்ல, பிளாங்க் செக்லாம் நான் கொடுக்கல அப்படின்னா நீங்க உங்க கிரெடிட் பில்ஸ பத்தி பெருசா பயப்பட தேவையில்லை. சில வங்கிகள்ல உங்க கிரெடிட் கார்டு வாங்குறதுக்கு முன்னாடி நீங்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல சைன் பண்ணிருப்பீங்க. அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ல இவரு கிரெடிட் பே பண்ணாத பட்சத்துல இவருடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல பணம் இருந்தா அதை நாங்க எடுத்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா நீங்க credit card bill pay பண்ணாம இருந்து உங்க சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல பணம் இருந்ததுன்னா அதை எடுத்துக்கிறதுக்கான அதிகாரம் அந்த சில வங்கிகளுக்கு இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. எப்போ உங்க கிரெடிட் கார்டோட டியூ டேட் தப்புதோ அப்பவே இருந்து late fee charges, additional interest charges, hidden charges அப்படின்னு சராசரியா 56%மும் நிறைய வங்கிகள் இதை விடவும் அதிகமாகவும் சார்ஜ் பண்றாங்க. சோ இந்த கிரெடிட் கார்டு மூலியமா வங்கிகளுக்கு வரக்கூடிய லாபம் ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது நீதிமன்றத்துக்கு நல்லாவே தெரியும். ஒரு சிலரால இதை கட்ட முடியாம அந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு வரும்போது நீதிமன்றம் அந்த கட்ட தவறினவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா தான் நிக்குமே தவிர அவங்களை ஜெயில போடுற மாதிரியான நடவடிக்கைகளோ இல்ல அவங்களுக்கு எதிரான சீரியஸான பெரிய பெரிய நடவடிக்கைகளோ எடுக்கிறது இல்ல அப்படிங்கறத தெரிஞ்சுக்கங்க. கிரெடிட் கார்டை கட்ட தவறுனது ஒரு வழக்கா நீதிமன்றத்துக்கு வருதோ அப்பவே நீதிமன்றம் பண்ற முதல் வேலை உங்களுடைய இன்ட்ரெஸ்ட தள்ளுபடி பண்றாங்க. உங்களுடைய அசல் தொகையில இருந்து 75% வரை உங்க பேங்க்னால உங்களுக்கு வெய்வர், அதாவது தள்ளுபடி கொடுக்க முடியும் அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கங்க. இந்த கிரெடிட் கார்டு பில்லுக்காக உங்ககிட்ட தவறான வகையிலயோ இல்ல உங்களை அரெஸ்ட் பண்ற மாதிரி கலெக்ஷன் ஏஜென்ட்ஸ் பிஹேவ் பண்ணா அவங்க மேல இம்மிடியேட்டா நீங்க கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கறதையும் தெரிஞ்சுக்கங்க. அதோட நீங்க வாங்கியிருக்கிறது லோன் தான், எந்த விதமான கிரைமும் நீங்க பண்ணல அப்படிங்கறத மறுபடியும் தெரிஞ்சுக்கங்க.